மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்கிறாள் என்றால், அந்த ராமாயணத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை எப்படியெல்லாம் அவள் கற்பனையோடு சொல்லாமல் அப்படியே ஒத்திருப்பது போல நிகழ்ச்சிகளாக சொல்லிக்கொண்டு இருக்கிறார். ஏனென்றால் நாம் இதை படிக்கும் பொழுதே ராமாயணத்தையும் படித்த அனுபவம் நமக்கு ஏற்படுத்துகிறார். அப்படி என்று என்ன சொல்கிறாள் என்றால், மாமாயன் மாதவன் வைகுந்தனென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறார். அதாவது அந்த துயில் எழுப்ப வேண்டும், அதாவது தூங்கிக் கொண்டிருக்கிறாள் இல்லையா, அந்த பெண்ணை எழுப்ப வேண்டும் என்றால் எப்படி எழுப்புவது என்றால் நாமத்தை பாடி எழுப்புவது அப்படின்னு சொல்கிறார். அப்ப எந்த நாமத்தை என்றால் மாமாயன் மாதவன் வைகுந்தன். இது எவ்வளவு பெரிய பொருள் பொதிந்த வார்த்தைகள், அர்த்தங்கள் நிறைந்த நாமம் என்றால் இந்த மாமாயன் மாதவன் வைகுந்தன். இதை எப்படி இப்படி முறைப்படுத்தி வைத்திருக்கிறாள்? எதற்காக இந்த மாதவனை மாமாயனுக்கும் வைகுந்தனுக்கும் நடுவில் வைத்திருக்கிறாள் என்றால், அதில் சொல்லப்பட்ட பொருளை கேட்கும் பொழுது, ஓ, இப்படி பெருமாள் நமக்கு அனுகிரகம் செய்கிறாரா என்று நம்மை அறியாமலேயே நமக்கு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். மாமாயன் நேற்றே பார்த்தோம் இல்லையா, மாயன் என்றால் மாயங்கள் செய்பவன், மாமாயன் என்றால் அங்கே வைகுண்டத்தில் இருந்தவன் இங்கே நமக்காக கீழே வந்து கோகுலத்தில் அந்த ஆயர்பாடி குலத்தில் அந்த இடையர்களோடு சேர்ந்து என்னென்ன லீலைகளை எல்லாம் செய்தானே அவன் மாமாயன் தானே. சரி, வைகுந்தன் அங்கே வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய வைகுந்தநாதனைத்தான் வைகுந்தன் என்று சொல்கிறோம். அப்ப மாமாயன் என்பவன் யார் என்றால் எளிமைக்கு சொல்லப்படுகிறார். வைகுந்தன் என்பவர் ஆக பெரியவர், அவர்தான் மிகவும் பெரியவர், மூலமாக பிரம்மமாக இருப்பவர். சரி, இந்த மாதவன் எப்படி இந்த இரண்டையும் சேர்க்கிறார் என்றால், மாதவன் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால் பிராட்டியினோட சம்பந்தத்தால். அதாவது அந்த பிராட்டி சம்பந்தம் ஆனதால் மாதவனாக ஆகிவிட்டார். இப்ப அவள் எப்படி பாடுகிறாள் என்றால், மாமாயன் என்றென்று மாதவன் என்றென்று வைகுந்தன் என்றென்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகஸ்ர நாமத்தையே சொல்லி முடித்து விட்டார். அது எப்படி துயில் எழுப்புவதற்கு நாமத்தை பாடி எழுப்ப முடியும் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அதாவது இந்த நாமத்தை சொல்ல சொல்ல அங்கே என்ன நடக்கிறது என்றால், அவளுக்கு அந்த பெருமாளின் மேல் பிரீத்தி உண்டாகி அந்த பெயர்களை சொல்ல சொல்ல, அந்த நாமங்களை சொல்ல சொல்ல அந்த காட்சிகள் அவள் கண்முன்னே விரிந்து அவளுக்கு அங்கு துயில் கலைந்து விடுகிறது. அப்ப அங்கே துயில் எழுந்து விடுகிறார். இதை ராமாயணத்தில் சொல்லும் பொழுது எல்லோருக்குமே உடனே ஞாபகத்தில் வந்துவிடும். ஆமாம், அசோகவனத்தில் ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியிடம் சொன்னது என்று. அதேதான் அசோகவனத்தில் சீதா பிராட்டி ராமனுக்காக காத்திருக்கிறாள், இன்னும் வரவில்லை. ராவணனுடைய அந்த துன்புறுத்தல்கள் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் எவ்வளவு சித்திரவதை செய்கிறானோ அப்படியெல்லாம் செய்கிறான். அரக்கிகள் எவ்வளவு துன்புறுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வந்து இவளை வார்த்தைகளால் துன்புறுத்துகிறார்கள். இதையெல்லாம் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனி ராமச்சந்திரமூர்த்தி வர முடியாது, வரமாட்டான் என்று அவளே முடிவெடுத்து கொண்டு இனி இந்த ஜீவனை வைத்திருப்பதில் பயனில்லை என்று தன்னுடைய நீண்ட கூந்தலை அங்கே இருக்கக்கூடிய மரத்தில் அப்படியே முடித்து அதில் தன் உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்து விடுகிறார். இப்பொழுதுதான் ஆஞ்சநேயன் அந்த அசோகவனத்தில் வந்திருக்கிறான். அங்கே இருந்து பார்க்கும் பொழுது சீதா பிராட்டியின் செய்கைகளை பார்க்கிறான். இப்பொழுது என்ன செய்வது? அவளுக்கு முன்னே குதித்து நான் தான் ஆஞ்சநேயன் ராமதூதன் என்றாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிலையில் எதை பார்த்தாலும் இது ராவணனின் மாயம்தான் என்று தானே தோன்றும். நாமே அந்த நிலைமையில் இருந்தால் நாமும் அப்படித்தானே நினைப்போம். ஆகவே என்ன செய்ய முடியும்? எதை சொன்னால் அவள் இப்பொழுது தன்னுடைய சாகக்கூடிய எண்ணத்தை மாற்றுவாள் என்று யோசித்து யோசித்து பார்த்து வேறு வழி கிடையாது, ராமனின் நாமத்தை சொல்வது ஒன்றுதான் வழி என்று அப்படியே அந்த ராமச்சந்திரமூர்த்தியின் நாமத்தை, அவனுடைய ஜனனத்தை அப்படியே கதையாக பாடுகிறான். எங்கிருந்தோ இந்த ராமநாம சப்தம் கேட்ட உடனேயே அவளுடைய மனதிற்கு ஒரு தெம்பு ஏற்படுகிறது. ஆகா, இனி நமக்கு துயர் கிடையாது, இந்த ராமநாமம் நாம் கேட்டுவிட்டோம் என்று அந்த துயரில் இருந்து விடுபட்டாளாம். அதைத்தான் இன்று ஆண்டாலும் சொல்வது போல் நாம் கற்பனைப்படுத்தி தொடர்பு படுத்தி பார்க்கலாம் என்றால் அதைத்தான் அவள் தொடர்பு படுத்தியும் சொல்லி இருக்கிறார். அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் ஒன்றுதான் என்று நமக்கு புரிந்து கொள்ளும் பொழுது என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த பகவத் கிருபையால் அவளுடைய வார்த்தைகளில் ஒவ்வொன்றும் எவ்வளவு பெரிய தத்துவத்தை தான் ஒளித்து வைத்திருக்கிறாள் என்று பார்த்தால், இந்த திருப்பாவையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஒரு ஜென்மம் போதாது, இனி ஒரு ஜென்மம் எடுத்தாலும் போதாது என்பது போல் அத்தனை சாரம் நிறைந்தது. ஏனென்றால் வேதத்தின் சாரமே இந்த திருப்பாவை என்று சொல்கிறார்கள் இல்லையா? அத்தனை சாரம் நிறைந்த இந்த திருப்பாவையை நாமும் ஓதுவதற்கு, பாராயணம் செய்வதற்கு அந்த பகவத் கிருபை கிடைத்ததே பெரிய புண்ணியம். மகா பெரியவா சரணம்.